வணக்கம், Ls Comatha channel பேசுகிறேம்மா. இன்றைக்கி பாருங்கள், உளுந்து அரிசி ஊற போட்டு போண்டா சுட்டு காட்டுறேன் பாருங்கள். செம்மையாக இருக்கும் அந்த போண்டா, மெது போண்டா, உளுந்து போண்டா. இது ஒரு டம்ளர் அரிசியும் ஒரு டம்ளர் உளுந்து. நீங்கள் எதில் வேணாலும் போட்டுக்கோங்கம்மா, எதில் வேணாலும் போட்டுக்கோங்க. இது ஒரு டம்ளர் உளுந்துக்கு ஒரு டம்ளர் பச்சரிசி போட்டு கழுவி வச்சு 2 மணி நேரம் ஆச்சுமா ஊற வச்சுட்டேன். ஆனால் அது கண்டிப்பாக 2 மணி நேரம் ஊறணுமா. நம்ம அரிசி போடுறதுனால 2 மணி நேரம் ஊறணும். வெறும் உளுந்தாக இருந்தால் 1 மணி நேரத்தில் அரைச்சி நம்ம வடை சுட்டுடுவோம். இது வந்து அரிசியும் போட்டிருக்கிறதுனால ஊறணும். நான் கழுவி வச்சுட்டேன் நான் இதை. பாருங்கள், அதுக்கு தேவையானது தேங்காய் பல்லு பல்லாக அரிஞ்சு வச்சுருக்கேன், பச்சை மிளகா பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன், இஞ்சி ஒரு துண்டு சீவி வச்சுருக்கேன், கருவேப்பிலை பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன், கொத்தமல்லி, மிளகு, சீரகம், உப்பு, பெருங்காயம். இதுக்கு தேவையான பொருள் இவ்வளோதாம்மா. நான் எப்படி அரைக்கணுன்றதை காட்டுறேன் பாருங்கள். போடுறேன் பாருங்கள். போட சொல்ல தண்ணி ஊற்றி அதிகமாக கொஞ்சம் தெளிச்சு தெளிச்சு தான் அரைக்கணும். எப்படி அரைக்கணுன்றதை உஷாராக பார்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாக அரைச்சிட்டிங்கனாலும் எண்ணெய் குடிக்கும், ரொம்ப கெட்டியாக அரைச்சிங்கனாலும் கல் மாதிரி ஆகிடும் போண்டா. கொஞ்சம் அரைட்டு அரைட்டு தண்ணி ஊற்றலாம். நம்ம அரிசி போட்டிருக்கிறதுனாலம்மா கொஞ்சம் தள்ளி விடுங்க. ஏன்னா அரிசி ஒரு பக்கமாக என்னோட ஒரு ஒரு கிரைண்டரில் அரையாது. அரிசி போட்டிருக்கிறதுனால கொஞ்ச நேரம் அப்படி தள்ளி விடுங்க. இப்போ ஊற்றலாம் தண்ணி, அப்புறமா தான் ஊற்ற. இப்போ ஊற்றுங்க. ஊற்றுனாங்கன்னா நல்லா அரைய வந்து பாருங்கள். 2 நிமிஷம் பொறுத்து நான் காட்டுறேன் திருப்பி உங்களுக்கு. நான் 2 நிமிஷம் பொறுத்து நான் திருப்பி காட்டுறேன், எப்படி அரைஞ்சிருக்கிறத காட்டுறேன் பாருங்க. இதை பாருங்க, இன்னும் கொஞ்சம் இந்த பாருங்க, இன்னும் கொஞ்சம் தண்ணி தெளிக்கலாம்.
சத்தமாக சொல்லுங்க.
இப்போ தண்ணி நிறைய ஊற்றிடாதீங்கம்மா, தெளித்து தான் அரைக்கணும். நம்ம மாவு அரைக்கிற மாதிரி ஊற்றிடாதீங்க. இந்த பாருங்க, இன்னும் மசியணும். நான் மசிஞ்சு எடுக்க சொல்ல நான் காட்டுறேன் உங்களுக்கு. ஒரு ஸ்பூன் உப்பு இதுலேயே போட்டுறேம்மா. நான் சால்ட்டு தான் போட்டிருக்கேன். நீங்கள் இந்த டைமில் போட்டிருந்தா கல் உப்பு கூட போட்டுக்கலாம். நான் சால்ட்டு தான் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேம்மா, ரொம்ப போடாதீங்க. ஒரு ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். இந்த பாருங்க, தெரியுதுங்களா மாவு எப்படி வருது பாருங்க. எப்படி இருக்கணும் மாவு. நான் கொஞ்சம் மசினா மசிட்டு எடுக்கிற வச்சா நான் உங்களுக்கு காட்டுறேன். நான் உங்களுக்கு இந்த பாருமா, மசிச்சு பாருங்க.
சொல்லுங்க.
ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது, ரொம்ப கொர கொரன்னு இருக்கக்கூடாது. மசிச்சு பாருங்க, அது பார்த்தீங்களா எப்படி கூழுது பார்த்தீங்களா? இதுதான் பார்க்கணும். கொஞ்சம் அகலமான பாத்திரத்தில் எடுத்துக்கோங்கம்மா.
அம்மா,
இந்த பாருமா, கொஞ்சம் பெருங்காயம் போட்டிருக்கேன்.
முதல்ல மாவு ஆட்டுறதை சொல்லுங்கம்மா, எப்படி?
மாவு அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். அதில் கொஞ்சம் பெருங்காயம் போட்டிருக்கேன். உப்பு போட்டு மாவு அரைச்சி வந்து வச்சுட்டேம்மா.
ம்.
அதில் வந்து பெருங்காயம் போட்டிருக்கேன் நான் போட்டுட்டேன். இந்த பாருங்கள், பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, தேங்காய். உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோமா. தேங்காய் நிறைய பிடிக்கணும்னா நிறைய போட்டுக்கோங்க, கம்மியாக பிடிக்கணும்னா கம்மியாக போட்டுக்கோங்க. அதை பாருங்கள், ஒரு ஸ்பூன் மிளகு, முழு சீரகம், மிளகு உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கலாமா. மிளகு வேணா ஒன்றும் பார்த்தோமா நீங்கள் தட்டிட்டு கூட போட்டுக்கலாம். போட்டுட்டு உங்களுக்கு சோடா மாவு தேவையில்லை. இதை பாருங்கள், நல்லா அடிக்கணுமா. இதை அடிச்சிங்கன்னா இப்படியே இப்படியே பண்ணிங்கன்னா நல்லா பொசு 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 பொசுன்னு வரும். அப்படி சப்போஸ் தண்ணி ஆயிடுச்சு உங்களுக்கு அப்படின்னா பண்ணுங்கள், உடச்சக்கல்லை பொடி பண்ணி போட்டுக்கோங்க. மைதா மாவு போடாதீங்க, ஜாங்கு மாதிரி வந்துடும். உடச்சக்கல்லையை நல்லா மிக்சியில் பொடி பண்ணிவிட்டு அதை போட்டு கெட்டு இந்த மாதிரி கரைச்சிங்க அடிச்சிங்கன்னா நல்லா பஃபியாக வந்துடும். வடையும் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு, போண்டாவும் சூப்பராக இருக்கும். அந்த பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அகல பாத்திரத்தில் ஊற்றிட்டு இந்த மாதிரி நல்லா கையில் ஒரு 2 நிமிஷம் பண்ணிங்கன்னா இந்த பாருங்கள் மாவு பாருங்கள் எப்படி வருது பாருங்கள். நான் சோடா மாவே போடலம்மா நான். இதுவே நல்லா சாஃப்டாக வரும். சப்போஸ் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் போட்டுக்கோங்க.
ஆஃப் பண்ணுறேன்.
இந்த பாருமா, நல்லா போட்டு கலக்கிடுங்க. நல்லா கலக்கிட்டிங்கன்னா அப்புறம் பொசு பொசுன்னு வந்துச்சு பார்த்தீங்களா மாவு. இந்த பக்கத்துக்கு இருக்கணும் மாவு. பத்துக்கு நீங்கள் தேவைன்னா கொஞ்சம் எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு நீங்கள் போடலாம். அப்புறமா வேணுன்னா கூட நீங்கள் சுட்டுக்கலாம். நான் கொஞ்சம் எடுத்து வச்சிடறேன். இப்போ எனக்கு தேவைப்படாது. பாருங்க, நான் கொஞ்சம் எடுத்து வச்சிடறேன். நான் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு நான் இது வரைக்கும் தான் இப்போ சுட போகிறேன். இந்த தேவையான மாவு நான் எடுத்து நான் ஃப்ரீசரில் போட்டுருவேன். போட்டுட்டேன்னா நான் சாயங்காலம் எடுத்து சுட்டுப்பேன்.
காஞ்சிச்சு சொல்லி
இந்த பாருமா, எண்ணெய் காஞ்சிடுச்சு. ரொம்பவும் காய்ச்சி விட்றாதீங்கம்மா எண்ணெயை, உள்ளே வேகாது, தீஞ்சு போயிடும். இந்த பாருங்கள், சின்ன சின்னதாகவே போடுங்க போண்டா.
பொறுமையாக
இந்த பாருங்க, போகிறோம். ஒரு ஈடு போட்டிருக்கேன். உடனே கரண்டி போடாதீங்கம்மா, வேகட்டும். வேகந்த நான் திருப்பி விட்றேன்.
இப்போ திருப்பி விடலாம்மா.
இந்த பாருங்கம்மா, ஒன்றோட ஒன்று ஒட்டுச்சுன்னா பயப்படாதீங்க, தட்டினா வந்துடும். இந்த பாருங்க பார்த்தீங்களா, இப்போ திருப்பி போடுங்க. ரொம்ப ஹை நல்ல எண்ணெயும் நல்லா கொதிச்சிடக்கூடாதும்மா. இதுக்கு மீடியமாக தான் காயணும். ரொம்ப காயினாலும் எண்ணெய் குடிக்கும். நம்ம வடைக்கு எப்படி போடுவோமோ அதே மாதிரி தான் இதுக்கும். நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். அந்த போண்டா மேலே நல்லா மொறுமொறுக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும்.
சொல்லுங்கம்மா.
எதுமா இது படையலுக்கு செய்கிறேம்மா நான். இதனுடைய ரெசிபி வந்து எங்கள் வீடியோவில் போட்டிருக்கேன், எங்கள் சேனலில் போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க.
உங்கள் சேனலில் போடுறோம்.
இந்த 3 கிலோ 100 ரூபா வருது அந்த பக்கம். இந்த பாருமா, அதை எடுத்துட்டேன் பாருங்கம்மா.
சொல்லுங்கம்மா.
அப்புறமா போண்டா சுட்டுட்டேன். எப்படி இருக்குது பாருங்கள். இல்லை பார்த்தீங்களா, பூ மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? நல்லாயிருக்கும், சாஃப்டாக இருக்கும். மேலே முறுமுறுன்னு இருக்குது. பாருங்க, மேலே முறுமுறுன்னு இருக்குது. நான் அதிலே ஒரு 4 வடையும் போட்டிருக்கேன். சட்னி, சாம்பார், தேங்காய் சட்னி ரொம்ப நல்லாயிருக்குமா இதுக்கு. கார சட்னி வச்சுருக்கேன், சாம்பார் வச்சுருக்கேன். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Ls Comatha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.